அனுமதிக்கப்பட்ட உடலுறவு ஓர் இறை வழிபாடாகும். எனவே அதை இயன்ற அளவு அனுபவித்து மகிழ வேண்டும். தொழுகையை ஒருவர் எவ்வாறு இறை சிந்தனையுடன் மனம் லயித்து தொழுகிறாரோ அவ்வாறே அவர் முழு மன ஈடுபாட்டுடன் உடலுறவு கொண்டு அனுபவிக்கும்போது அவருக்கு இயற்கையாகவே தனக்கு சுகத்திலும் சுகமான, சுவையிலும் சுவையான ஓர் அற்புத இன்பத்தை வாரி வழங்கிய அந்த ஏக இறைவனுக்கு நன்றி சொல்லும் எண்ணம் வரும்படி நாம் நம் மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒருவர் பரவசத்தின் உச்சநிலையிலும் கூட தன் தம் துணைவரோடு கொள்ளும் உயலுறவு மூலம் ஆசை நிறைவேற்றத்துக்கு அப்பால் உள்ள பல உயர் நன்னோக்கங்களை நினைவில் நிறுத்த வேண்டும். அதே சமயம் உடலுறவின் போது இறை சிந்தனை இருந்தால்தான் அது வணக்கமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அர்த்தமல்ல. அனுமதிக்கப்பட்ட வழியில் திருமணம் முடித்து தன் மனைவியுடன் உடலுறவு கொண்டாலே அது வணக்கமாகத்தான் ஆகிவிடுகிறது. அனைவருமே தொழுதாலும் ஒவ்வொருவருடைய எண்ணத்திற்கும் இக்லாஸிற்கும் தகுந்தாற்போல் நன்மைகளில் வித்தியாசம் உண்டல்லவா, அதுபோலத்தான் இதிலும் என்று கொள்ளலாம். உடலுறவின் போது இறைவனின் நினைவு இருந்தால் அதற்கு அதிக நன்மை உண்டு என்பது அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடியதே. உடலுறவு தம்பதியர் இருவருக்குமான உரிமை. பாலியல் திருப்தி என்பது கணவன் மனைவி இருவருக்கும் உள்ள உரிமை. இது கணவனுக்கு மட்டுமே உள்ளது என நினைத்துக் கொள்வது தவறாகும். கணவனின் அளவுக்கு மனைவிக்கும் தன் பாலியல் தேவைகளின் நிறைவை எதிர்பார்க்கும் உரிமை உண்டு. துல்லியமாக சொல்ல வேண்டுமானால் உடலுறவு என்பது தம்பதியர் இருவருக்குமான உரிமையாகும். ஒருவர் தம் துணைவியரின் பாலியல் பசியை தணிப்பது உடலுறவின், இன்னும் சொல்லப்போனால் மணவாழ்விற்கும் கூட சட்ட ஏற்புக்குரிய வழிமுறையாகும். இனி உடலுறவில் கணவனின் உரிமை என்ன, மனைவியின் உரிமை என்ன என்பதை பார்ப்போம். கணவனின் உரிமை. ஓர் ஆண் உடலுறவுக்கு விரும்பும் போதெல்லாம் அவர் தம் மனைவியுடன் உடலுறவு கொள்ள உரிமை பெற்றுள்ளார். அவருக்காக தன்னை தயாராக வைத்துக் கொள்வது மனைவியின் மார்க்கக் கடமையில் ஒன்றாகும். நியாயமான காரணமின்றி இதில் தவறவிடுவது பாவச் செயலாகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், ஓர் ஆண் தன் மனைவியை தன் படுக்கைக்கு அழைத்து அவள் வர மறுத்துவிட்டால் அவர் கோபமான நிலையில் தூங்குவார் எனில் காலை பொழுது வரை வானவார்கள் அவளை சபிக்கின்றனர். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 3065, முஸ்லிம் 1436. இங்கு முஸ்லிமில் உள்ள சொற்களே இடம்பெற்றுள்ளன.
திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மற்றோர் ஹதீஸ், எவன் கைகளில் என் ஆத்மா உள்ளதோ அவன் மீது ஆணையாக, ஒருவர் தன் மனைவியை தன் படுக்கையின்பால் அழைத்து அவள் மறுத்துவிட்டால், அவளுடைய கணவன் அவள் மீது திருப்தியுறும் வரை அல்லாஹ் அவள் மீது கோபம் கொண்டிருக்கிறான். நூல் முஸ்லிம் 1436. இது குறித்து இன்னுமோர் நபி மொழி, ஓர் ஆண் தன் மனைவியை பாலியல் தேவை நிறைவேற்றத்துக்காக அழைத்தால், அவள் சமையல் வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் அதை விட்டுவிட்டு வரவேண்டும். நூல் திர்மிதி 1160. இவையும் இவை போன்ற பிற நபி மொழிகளில் இருந்தும் உடலுறவுக்கான கணவனின் கோருதலுக்கு மனைவி பணிவதன் முக்கியத்துவம் தெள்ளத் தெளிவாக விளங்குகிறது. இயல்பு நிலையில் மனைவி கணவனின் அழைப்பை மறுப்பது கொடிய பாவமாகும். அதைவிட அவளின் மறுப்பால் கணவன் விலக்கப்பட்ட செயலை, அதாவது வேறொரு பெண்ணை நாடி விபச்சாரம் செய்துவிட்டால் அது மாபெரும் பாவமாகிவிடும். எனவே தகுந்த காரணமின்றி மனைவி தன் கணவனுக்கு உடலுறவை மறுப்பது விலக்கப்பட்ட செயல், ஹராம் ஆகும் என்பதை மேற்காணும் ஹதீஸ்களின் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த கருத்தின் அடிப்படையில்தான் பெண்கள் நஃபிலான நோன்பு வைப்பதற்கு முன் தங்கள் கணவன்மார்களிடம் அனுமதி கேட்குமாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணித்தார்கள். ஏனெனில் அவள் நோன்பு நோற்றிருக்கும் போது கணவன் தன் பாலியல் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள ஆசைப்படலாம் அல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் தன்னுடைய கணவன் அவளுடன் இருக்கும்போது அவருடைய அனுமதியின்றி நஃபிலான நோன்பு நோற்கக்கூடாது. நூல் புகாரி 4896. ஆண்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய இரு விஷயங்கள். முதலாவதாக, உடலுறவு கோரும் கணவனின் உரிமை என்பதற்குப் பொருள் அவர் தம் இச்சையை தணித்துக் கொள்ள தம் மனைவியை வன்செயலால் கட்டாயப்படுத்தலாம் என்பதல்ல. கணவன் கோப நிலையில் உறங்குவது, அதிருப்தி கொள்வது பற்றி ஹதீஸ்களில் நபி மொழியில் கூறப்படுவதிலிருந்து, கணவன் அவளுடன் பலவந்தமாக இணைவதிலிருந்தும் அவளை புண்படுத்துவதிலிருந்தும் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் எனும் விஷயம் தெளிவுபடுகிறது. அதுபோன்ற செயல் நியாயமாக இருப்பின் நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கணவனுக்கு அனுமதித்திருப்பார்கள். இஸ்லாத்தின் கொள்கைகளில் பொதுவான சட்டம், மார்க்க விஷயத்தில் எந்த நிர்பந்தமும் இல்லை. இதுதான் சட்டம் என்று எடுத்துச் சொல்வதோடு நிறுத்திக் கொள்கிறது. அதை பின்பற்றுதல் அல்லது பின்பற்றாமல் இருத்தல் என்பதை அவரவர்களின் விருப்பத்திற்கே விட்டுவிடுகிறது. அதே வேளையில் சட்டத்தை பின்பற்றும் போது நற்கூலியும் சட்டத்தை மறுக்கும் போது தண்டனையும் நிச்சயம் உண்டு என்பதையும் இஸ்லாம் தெளிவாக எடுத்துச் சொல்கிறது.
இரண்டாவதாக, மனைவி தன்னை தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது சாதாரண இயல்பு நிலைகளில் பொருந்தும். இஸ்லாமிய சட்டங்கள், ஷரியா, விதித்த இடர்களோ தகுந்த காரணமோ இருக்கும் நிலையில் அது பொருந்தாது. மனைவி தன் சுய உரிமைகளை விட்டுத்தர வேண்டிய நிலை இல்லாதவரை அவள் தன் கணவனுக்கு பணிய கடமைப்பட்டிருக்கிறாள். எனவே இது பற்றிய பல்வேறு ஹதீஸ்கள் தங்கள் கணவன்மார்களுக்கு எதிராக உடலுறவை ஆயுதமாக பயன்படுத்தும் பெண்களுக்கே ஓர் எச்சரிக்கையாகும். எனினும் மாதவிடாயில் இருந்தால் அல்லது பேறுகால இரத்தப்போக்கு கொண்டிருந்தால் அல்லது நோயுற்றிருந்தால் அல்லது உடல் ரீதியாக உடலுறவு கொள்ள இயலாமல் இருந்தால் அல்லது களைப்புற்று உணர்வெழுச்சி குன்றியிருந்தால் அல்லது உடலுறவுச் செயல்பாடு அவளின் நலனை பாதிக்கக்கூடியதாயிருந்தால் தன் கணவனின் உடலுறவு கோருதலுக்கு அவள் இணங்க வேண்டிய கட்டாயம் இல்லை. மாறாக அவள் உடலுறவு கொள்ள இயலாமல் இருப்பதை கணவன் புரிந்து கொண்டு அவள் மீது அனுதாபம் காட்ட வேண்டும். எனினும் வெறுமனே அதற்கான மனநிலையும் விருப்பமும் இல்லை என்பது பெண்களின் நியாயப்பாடாக அமையாது. அல்லாஹ் கூறுகின்றான், எந்த ஒரு ஆன்மாவின் மீதும் அது தாங்கவியலாச் சுமையை அல்லாஹ் சுமத்துவதில்லை. அல்குரான் 2:28-6. மனைவி கடும் நோயுற்று உடலுறவு கொள்ள சக்தி பெறாத நிலையில் இருப்பதை